Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் தெய்வ பேதம் நீக்கியது, பஞ்சாயதன மூர்த்திகள். இன்னொன்று விசேஷமாக அவர் பண்ணியது, எத்தனையோ மகான்கள் மகாபக்தர்கள் இஷ்ட தெய்வம் என்று ஏதாவது ஒன்றைத்தான் ஸ்தோத்திரித்திருப்பார்கள், அதன் உபாசனையைத்தான் பரப்பியிருப்பார்கள். நம்முடைய ஆச்சாரியால் தான் அத்தனை தெய்வங்களையும் தோத்திரித்து அத்தனை தெய்வங்களின் வழிபாட்டுக்கும் பிரபஞ்ச சாரதந்திரம் என்ற நூலில் வழிமுறைகளை விளக்கினார். அந்த ஞானிதான் இப்படியெல்லாம் பக்திக்கும் புது எழுச்சியை தந்தவர். குறிப்பாக ஈஸ்வரன், அம்பாள், விஷ்ணு, சூரியன், விக்னேஸ்வரர், சுப்பிரமணியர் என்ற ஆறு தெய்வங்களின் வழிபாட்டை பிரகாசப்படுத்தி நிலைநிறுத்தி சன்மத ஸ்தாபனாச்சாரியால் என்று பெயர் பெற்றார். தம்முடைய வழியையே முழுக்க அனுசரிப்பவர்களான ஸ்மார்த்தர்கள் என்பவர்கள் தெய்வ பேதம் பாராட்டாத சமரச பாவனை பெற்றவர்களாக இருக்க வேண்டுமென்று நினைத்தார். நினைத்து ஈஸ்வரன், அம்பாள், விஷ்ணு, விக்னேஸ்வரர், சூரியன் ஆகிய ஐந்து சுவாமிகளையுமே பஞ்சாயதனம் என்பதாக வைத்து அவர்கள் பூஜிக்க வேண்டுமென்று விதித்தார். மார்க்கண்டேய சம்ஹிதையிலேயே இவ்விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்தில் எந்த ஒரு சுவாமி இஷ்ட தெய்வமோ அதை நடுவில் வைத்து மற்ற நூலை நாலு மூலைகளில் வைக்க வேண்டும். எது மத்தியில் இருந்தால் எதெது எந்த மூலையில் என்பதற்கு விதி உண்டு. இப்படி எந்த சுவாமியையும் வைக்கலாமாயினும் தம்முடைய மடங்களில் சந்திரமௌலீஸ்வரன் என்ற ஈஸ்வரனை நடுவில் வைத்து பூஜை நடக்கச் செய்திருக்கிறார். அம்பாள் திரிபுர சுந்தரியை மூலையாக இல்லாமல் பக்கமாக சம பிராதான்யம் கொடுத்து வைத்து இங்கே பூஜை. தெய்வ பேதம் பார்க்காதவர் குறிப்பாக ஈஸ்வரனையே நடுவில் வைத்தார். எனக்கு ஒன்று தோன்றுகிறது. இந்த ஐந்து சுவாமிக்கும் கண், காது, மூக்கு வைத்து நாம் பிம்பம் அடிக்கணும் என்றில்லாமல் இயற்கையில் கிடைக்கும் ஐந்து வகை கல்லுகளையே விசேஷ மூர்த்திகளாக சொல்லி இருக்கிறது. இவற்றில் விஷ்ணு மூர்த்தமான சாலக்கிராமம் நேபாளத்தில் கண்டகி நதியில் கிடைப்பது. அம்பாள் மூர்த்தமான ஸ்வர்ண ரேகா சிலா, அதாவது தங்க ரேக் ஓடும் கல்லு, தெலுங்கு தேசத்தில் மைக்கா சுரங்கங்கள் இருக்கும் கூடூர் பகுதிகளில் ஸ்வர்ணமுகி பொன் முகலி ஆற்றங்கரையில் கிடைப்பது. பிள்ளையார் மூர்த்தமான சோனபத்ரம் என்ற சிவப்புக்கல் சோன் நதியில் கிடைப்பது.
துங்கபத்ரா மாதிரி சோனுக்கு பேரே சோனபத்ரா. அது பாட்னாவுக்கு இருபது மைல் மேற்கே கங்கையில் கலக்கிறது. அதன் கரையிலுள்ள கோயில்கார் என்ற சேத்திரத்துக்கு போயிருந்த போது நானே ஆற்றில் மூழ்கி நிறைய சோனபத்திரம் எடுத்திருக்கிறேன். சூரிய மூர்த்தம்தான் ஸ்படிகம். தஞ்சாவூர் கலெக்டர் ஆபீஸ் உள்ள வள்ளத்தில் யாரும் வெட்டாமல் இயற்கையாக அமைந்துள்ள ஏரியில் இந்த ஸ்படிகம் கிடைக்கிறது. ஐந்தில் பாக்கி எது என்றால் ஈஸ்வரமூர்த்தியான பானம் என்னும் இயற்கையான லிங்கம். அது எங்கே கிடைக்கிறதென்றால் நர்மதையில். அந்த நர்மதை தான் தேச மத்தியில் ஓடுகிறது. அதாவது லோகத்துக்கே ஹிருதயமாக உள்ள பாரத தேசத்தின் நடு மையத்தில் ஈஸ்வரன் தான் தாமே இயற்கையாக எழுந்தருளியிருக்கிறார். ஆனால் லோகம் முழுவதும் சேமத்துக்காகவும் மடத்தில் பூஜை நடக்கும்போது மத்திய மூர்த்தியாக ஈஸ்வரன் தான் இருக்க வேண்டுமென்று ஆச்சாரியால் வைத்திருப்பார் போலிருக்கிறது. ஆனால் நம்முடைய சந்திர மௌலீஸ்வரர் பானலிங்கமில்லை, ஸ்படிகலிங்கம். ஏன் அப்படி என்று அப்புறம் கதை சொல்கிறேன். நாம் இந்த பஞ்சாயதன சிலாக்களை கற்களை பூஜையில் வைத்து விட்டோமானால் நேபாளத்திலிருந்து தஞ்சாவூர் வரை தேசம் முழுவதையும் நம் மகத்துக்குள் ஒன்று சேர்த்து வைத்து விட்ட மாதிரி. தேச மத்தியில் குடிக்கொண்ட பரமேஸ்வரன் இந்த தேசம் முழுவதிலுமே நாலு திசைகளிலுமாக சோமநாத், ஸ்ரீசைலம், உஜ்ஜயினி, ஓம்கார், மந்தாதா இது நர்மதா தீரத்திலேயே இருப்பது. பரளி, நாகேசம், காசி, பீமசங்கரம், ராமேஸ்வரம் தமிழ்நாட்டு தெற்கோரத்தில் இருப்பது. திரையம்பக் நாசிக்கிட்டே, கேதார்நாத், குஷ்ருணேஸ்வர, எல்லோரா என்ற பனிரெண்டு மகா சேத்திரங்களில் ஜோதிர்லிங்கமாக வியாபித்திருக்கிறான். ஆச்சாரியால் அத்தனை இடத்துக்கும் போய் ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒரு ஸ்லோகமாக துவாதச லிங்க ஸ்தோத்திரம் என்று அனுகிரகித்திருக்கிறார். மொத்தத்தில் சகல ஜனங்களையும் பக்தியினால் அரண் குடிமக்களாக்கி ஆச்சாரியால் ஒன்று சேர்த்தார். ஆனந்த கிரியத்தில் அவர் ஒவ்வொரு எதிர் சித்தாந்தியாக ஜெயித்து வைதிக மதத்திற்கு திருப்பினதை சொல்லும்போது பல இடங்களில் அவர்களை சுத்தாத்வைதி, சுத்த ஐத்வைதிகளாக்கினார் என்று மட்டும் சொல்லாமல் பஞ்சாயதன வழிபாடு செய்யும் பஞ்ச பூஜா பராயணர்களாக்கினார்கள் என்றும் இருக்கிறது. அதோடு நித்திய கர்ம சக்தர்களாக்கினார். ஸ்மார்த்த ஸ்ரௌத சகல கர்மசீலர்களாக ஆக்கினார். அதாவது ஸ்ருதி ஸ்மிருதிகளிலுள்ள சகல கர்மானுஷ்டானமும் செய்ய வைத்தார் என்றும் இருக்கிறது. இப்படி கர்மா பக்திகளின் மூலம் எல்லாரையும் ஞானத்துக்கு மெல்ல ஏற்றினார்.
ஸ்வதர்மப்படி கர்மா செய்வது பிளஸ் பூஜை செய்வது என்று இரண்டு வைத்தது மட்டுமில்லை, ஸ்வதர்ம கர்மாவையே பூஜையாக ஈஸ்வரார்ப்பணம் பண்ணு என்றும் சொல்லி இருக்கிறார். சோபான பஞ்சகத்தில் கர்ம ஸ்வனுஷ்டீயதாம் என்று சொல்லி உடனேயே தேன அந்த கர்மானுஷ்டானத்தாலேயே ஈசஸ்ய விதீயதாம் அபசிதி ஈஸ்வரனுக்கு பூஜை பண்ணப்பட்டதாகட்டும் என்கிறார். இதுதான் அவனே பலதாதா என்று பல தியாகம் பண்ணும் நிஷ்காமிய கர்ம யோகம். இப்படி கர்ம மார்க்கிகளையும் ஆச்சாரியால் பண்ண வைத்தார். அதிலிருந்துதான் எந்த கர்மா ஆரம்பத்திலும் பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் என்றும் முடிவில் ஜனார்த்தன பிரியதாம் என்றும் சொல்வதாக ஏற்பட்டது. ஈஸ்வர பிரீத்திக்கு ஆரம்பித்து ஜனார்த்தன பிரீத்திக்கு முடிப்பதில் சிவ விஷ்ணு அத்வைதமும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து அனைத்து மட்டத்தினருக்கும் ஆச்சாரியரான ஜகத்குரு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படி கர்மா பக்திகளையும் சொல்லி அவற்றின் மூலமே ஞானத்துக்கு போகச் சொன்னவர் ஆச்சாரியால். ஞானத்திற்காகவே கர்ம மார்க்கம் பக்தி மார்க்கம் ஆகியவற்றையும் ஸ்தாபித்தவர் அவர். அத்வைத ஞான மார்க்க ஆச்சாரியர் என்று மட்டுமே அவரை முடித்துவிடும் பரவலான அபிப்பிராயம் சரியில்லாத ஒன்றாகும். அத்வைதந்தான் முடிவான லட்சியம் என்று அவர் நிலைநாட்டி ஏராளமாக அதற்காகவே எழுதியிருப்பது வாஸ்தவம்தான். ஆனாலும் நிவிற்த்தியில் போகக்கூடிய ஸ்வல்ப ஜனங்களுக்கே அது அனுஷ்டான சாத்தியமானது. யாராயிருந்தாலும் அத்வைதந்தான் சத்தியம் என்று அடிப்படையாக ஒரு உறுதி இருக்கணும். அவர்கள் சாதனையில் முன்னேறி முன்னேறி முடிவாக அடைய வேண்டியது அதுதான் என்பதால் பரம சத்தியமான அத்வைத ஸ்தாபனத்தை ஆச்சாரியால் முக்கியமாக பண்ணினார். ஆனால் சகல ஜனங்களையும் உய்விக்க வந்த அவர் இப்படி ஸ்வல்பம் பேருக்கு வழி போட்டு கொடுத்ததோடு முடிந்து போய்விடவில்லை. மற்ற பிலாசபர்களுக்கும் ஆச்சாரியாளுக்கும் முக்கியமான வித்தியாசமே என்னவென்றால் அவர்கள் உசந்த லெவலில் இருப்பவர்கள். அனுபவித்து தெரிந்து கொள்ளவே பிலாசபி சொன்னார்கள். மற்றவர்களில் அறிவாளிகளாக இருக்கப்பட்டவர்கள் புத்தி விஷயமாக அந்த பிலாசபிகளை ஆராய்ந்து சந்தோஷப்படும்படி சொன்னார்கள். மற்ற ஜனங்களுக்கு பிரயோஜனமாக அவர்கள் ஒன்றும் பண்ணவில்லை.
தம்முடைய பிலாசபியை புரிந்து கொள்ளவே முடியாமல் அடி நிலையில் உள்ளவர்களிலிருந்து ஆரம்பித்து அனுஷ்டானமாக செய்து பார்த்து முன்னேறுவதற்கு விஸ்தாரமாக சாதனா கிரமம் போட்டு கொடுத்து காரியம், ஃபீலிங், புத்தி எல்லாவற்றையும் கொண்டும் அனுபவத்துக்கு இன்ச் இன்ச்சாக ஏற்றிவிட்டவர் நம் ஆச்சாரியால்தான். கர்மா பக்திகளால் மனசின் அழுக்கும் ஆட்டமும் போன பின் சாதன சதுஷ்டியங்களை அபியசித்து அப்புறம் ஸ்ரவண மனன நித்தியாசனங்களால் சாட்சாத்காரம் பெறும்படியாக விரிவாக சாதனா கிரமம் வகுத்து கொடுத்திருக்கிறார். அத்வைத சாதனை கிரமத்தை விளக்கும் ஸ்ரீ சரணர்களின் உரை அடுத்து வரவிருக்கும் நம் நூற்பகுதியில் வெளியாகும். சில பேருக்கு மட்டும் பிலாசபி சொன்ன ஒருவராக நம் ஆச்சாரியால் முடிந்து விடவில்லை. அவர் அத்தனை பேருக்குமானவர். அதனால்தான் ஜகத்குரு என்று பெயர். அத்தனை லெவல்களிலும் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் அவரவர் லெவலிலேயே ஆரம்பித்து அவரவர் மனப்போக்குக்கு அனுகூலமான வழியிலேயே கொண்டு போய் படிப்படியாக அத்வைதத்தில் சேர்க்கும்படியாக சகல மார்க்கங்களையுமே ஸ்தாபித்தவர் அவர் என்பதுதான் அவரை பூர்ணமாக புரிந்து கொள்ளும் சரியான அறிவு. வேத சாஸ்திர அடிப்படையில் எல்லாவற்றையும் ஸ்தாபித்தார் என்பது அவருடைய விசேஷ பெருமை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். Thank you.